ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. எல்லோரும் வாங்க. நான் டைட்டில் வந்து இப்படி தான் வச்சுருப்பேன். என்கிட்ட இருக்கிற தங்க நகையை பார்க்கலாமா அப்படின்னு. வாங்க பார்க்கலாமா? பாப்பா அதான் இது வந்து நான் கேட்டுகிட்டே இருந்தீங்க, ஒரு சில பேர் கேட்டீங்க தங்க நகை அப்படின்னு. ஆமாம், இது தங்கம் தான். இது வந்து எத்தனை பவுன் இருக்குன்னு சொல்லுங்கள். அந்த பாப்பா கேட்குறா, கேட்குறதுனால அழுகுறா, கொடுத்துடலாம். இந்தா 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 கொடுத்தாச்சு, பாப்பா கொடுத்தாச்சு. இன்னொன்று இருக்குது. இன்னொன்று என்னென்னா கம்மல். ஆமாம், கம்மல் தான். அது எத்தனை பவுன் இருக்குன்னு அதையும் சொல்லியிருக்கேன். சரியா? பார்த்தீங்களா, ரெண்டு ஜோடி. சிங்கு சிக்கா சிங்கு சிக்கா. பாப்பாவும் ஆட்டு கிழக்கா செயின் வச்சு சிங்கு சிக்கா சிங்கு சிக்கான்னு. இது எல்லாருக்குமே ஆசை இருக்கும், ஒரு தங்கத்தில் நகை சேர்த்து வைக்கணும் அப்படின்னு. அதே மாதிரி தான் என்னோடய ஆசையும். அதனால காமிச்சாச்சு. இதெல்லாம் எத்தனை பவுன் இருக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். செயின் வந்து ஒரு 2.5 பவுன் இருக்கும், 2.5 பவுன் கிட்ட இருக்கும். கம்மல் வந்து ஒரு அரை பவுன் இருக்குங்க. இப்படிலாம் சொல்லணும்னு எனக்கும் ஆசை தாங்க, ஆசை தான் இருந்துச்சு. எனக்கு இருந்துச்சு, கம்மல் இருந்துச்சு. எங்கள் அப்பா வாங்கி கொடுத்தாங்க அரை பவுனில். இந்த வீடு பார்த்தது அந்த கம்மலை வச்சு தான் பார்த்தது இந்த வீடு. என்னை ஆரம்பத்துலேருந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு தெரியும். உங்ககிட்ட நான் சொல்லலைன்னு நினைக்கிறேன், இப்போ தான் நான் சொல்கிறேன் இல்லையா? ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். இந்த கம்மல் அரை பவுன் கம்மலை வச்சுட்டேன், அடமானம்லாம் வைக்கலை, வச்சுட்டேன், மொத்தமாகவே வச்சுட்டேன். அடமானம் வச்சா எவ்வளோ கிடைக்கும், அதை திருப்பணும், அதே காசை கொடுத்து அதுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் காசு போட்டும் திருப்பணும், அது நம்மளால் முடியுமா அப்படின்னு சொல்லி தான் நான் அந்த கம்மலை வச்சுட்டேன். வச்சுட்டு அப்படி இருந்தாலும் என்னால் முடியும், திருப்பி வாங்கிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் நான் வச்சேன். சடார்னு நம்மளால் வாங்க முடியாது, ஆனால் நான் வாங்குவேன். எப்படின்னு கேட்குறீங்களா? வாங்குவேன், கண்டிப்பாக நான் வாங்குவேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது. இந்த இது தங்க கடையிலலாம் நகை சிறு சேமிப்பு திட்டம் போடுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி எங்கேயாச்சும் கடை பார்த்து இங்கேருந்து நாங்கள் இந்த ஊர்லேருந்து கூடிய சீக்கிரத்தில் போகிறோம். அங்கே போகிற இடத்துல நகை கடையில் போய் சிறு சேமிப்பு திட்டம் போட்டு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து அப்படி வாங்கலான் இருக்கோம். கண்டிப்பாக நான் வாங்கும்போது ஒவ்வொரு நகையும் வாங்கும்போது உங்களுக்கு தெரியாமல் வாங்க போகிறதே இல்லை. நீங்களும் எங்கள் கூட இருந்து எங்கள் சந்தோஷத்தில் பங்கேற்றுக்கோங்க. இந்த ப்ராங்குக்கு என்னை தயவு செய்து மன்னிச்சுக்கோங்க. சும்மா ப்ராங்க் பண்ணி பார்க்கலாம் தான். சரியா? ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.